இன்றைக்கு கடையில் பொருட்களை தேடி வாங்குவது போல பல தம்பதியர் நீதிமன்றத்தில் சென்று விவாகரத்து கேட்டு நிற்கிறார்கள். காரணம் என்ன? இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமாக பார்க்க வேண்டியது தனி மனித ஒழுக்கமின்மை மற்றும் தன் மனைவி மற்றும் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை மற்றும் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பது. இத்தகைய நிலையில்தான் பல குடும்பங்கள் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் ஒரு குடும்பத்தில் எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே உணவு, சேர்ந்து உணவை உண்டுவிட்டு சென்று தங்கள் வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். இன்றைக்கு ஒரு வீட்டில் இருப்பது 3 அல்லது 4 நபர்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு உணவு தேவைப்படுகிறது. இப்போன்று இது என்னுடையது, அது உன்னுடையது என்று பிரித்து பார்க்கும் நிலை. இதுபோன்ற செயல்கள் தனிமனித பேராசைகளை தூண்டிவிடும். என்னால் என்னை பார்த்து கொள்ள முடியும், நீ எனக்கு தேவையில்லை என்ற ஒரு எண்ணம் உருவாகிவிடுகிறது. என் பொருளாதாரத்தை என்னால் கவனித்துக் கொள்ள முடியும் என்றால் எனக்கு உன் தேவை எதற்கு என்ற நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஒரு தம்பதியர் இடையே இருக்க வேண்டியது உண்மையான அன்பு. இதைதான் இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறுகிறார். கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவரல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்கிறார். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று யாருக்கு சொல்கிறார் இயேசு? நான் ஒரு சில வழக்கறிஞர்களிடம் விவாகரத்து பற்றி பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் கூறினார்கள், இன்றைக்கு 90% விவாகரத்து நடப்பது பெற்றோர்களால். பெற்றோர்கள் இங்கே உண்மையில் பல இடங்களில் சுயநலவாதிகளாக நிற்கிறார்கள். திருமணம் செய்து கொடுத்த பின்பு தங்களை கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை என்கிற உணர்வு வருகிறது. மகள் தன் கஷ்டத்தை தன் தாயிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அதை அந்த தாய் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வீட்டிற்கு அழைத்து விடுகிறார். அதன் பின்பு அவர்களை சேர விடுவதில்லை. உண்மையில் தன் மகளின் எதிர்காலம் பற்றி அக்கறை அந்த தாய்க்கு இருக்க வேண்டும் என்றால் அவர் என்ன கூற வேண்டும்? நிச்சயமாக அனைத்து பெற்றோர்களும் பல துன்பங்களை கடந்துதான் இந்த திருமண வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த அனுபவத்தை பகிர்ந்து தன் மகளை அல்லது மகனை தேற்ற வேண்டும். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது. நீங்கள் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பேரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரிகளாக கொள்ளுங்கள். தளரா மனமுடையவராக இருங்கள். உங்கள் பாரத்தை கடவுள் கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். திருமணமான ஆண்களே, பெண்களே, உங்கள் துயரத்தை கடவுள் ஒருவரால் உங்கள் துணையோடு துடைக்க முடியும். உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் உங்கள் இருவரின் ஒத்துழைப்பும் தேவை. சிந்தியுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.